நமது queen cobra சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, உங்களை நமது queen cobra வாயிலாக தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதானாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் இப்ப சமீப காலமா பாடல் உலகில் இசையா மொழியா அப்படிங்கிற ஒரு கருத்து பேதம் போய்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது காட்டுத்தீ மாதிரி வேற பரவிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன? இந்த இசையா மொழியா வாதாட்டத்தில் பங்கு கொள்பவர்கள் கவிப்பேரரசர் வைரமுத்து, இசைஞானி இளையராஜா, கங்கை அமரன். இசைஞானி இளையராஜா இசைக்கு ஞானி, கவி பேரரசர் வைரமுத்து கவிக்கு, பாடலுக்கு, மொழிக்கு அரசர். கங்கை அமரன் இசைஞானி இளையராஜாவினுடைய இளைய சகோதரன் மட்டுமல்ல, பாடலாசிரியர், இசை இயக்குனர், இயக்குனர். இவங்க மூணு பேருமே இந்த தலைப்பு சம்பந்தமா அங்கங்க டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதற்கு முழுக்க தகுதியானவர்கள். ஆனா இசையா மொழியா என்கின்ற இந்த கருத்து ஒரு அற்புதமான கருத்து. இப்போதெல்லாம் இவர்களை வைத்து முரண்பாடாக பேசப்படுகிறது. அதற்கு காரணம் அவர்கள் பேசுகின்ற கொடுக்கின்ற கருத்துக்கள் என்கிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை இவங்க மூணு பேருமே ஒன்னத்தான் சொல்றாங்க. அவங்களுக்குள்ள கருத்து பேதம் கிடையாது, முரண்பாடு கிடையாது. அவங்க மூணு பேருமே கலையை, இசையை, வார்த்தைகளை, கருத்தினை, மொழியினை ஆதரிக்கக்கூடியவர்கள். என்ன மூணு பேரும் மூணு பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறாங்க. பேசுவதெல்லாம் ஒரு கருத்து தான். ஏன்னா அந்த மூணு பேர்ல அதை பற்றி பேசுவதற்கு மூணு பேருமே மிகுந்த தகுதி படைத்தவர்கள். சரி, ஆக பாடல் உலகில் இசையா மொழியா இரண்டில் எது பெரிது என்கின்ற வாதாட்டம் போய்கொண்டிருப்பதாக நாம் நினைத்துக் கொள்வோம். கவி அரசர் கண்ணதாசனை எடுத்துக்கொள்வோம், மெல்லிசை மாமன்னர் MS விஸ்வநாதனை எடுத்துக்கொள்வோம். இவர்கள் இருவரும் என்றோ அந்த வாதாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். எப்படி? இருவரும் சேர்ந்து கொடுத்த பாடல் உலகில் எத்தனை பாடல்களில் இசையும் மொழியும் இரண்டர கலந்திருக்க வேண்டும் என்று மெய்ப்பித்திருக்கிறார்கள். இப்போதாவது இசையா மொழியா என்பது ஒரு தளத்தின் மேல் எழப்பட்ட இரண்டு கேள்விகள் தான். ஆனால் கவியரசர் கண்ணதாசன் ஒரு தளத்தின் மேல் எழுந்த மூன்று கேள்விகளுக்கு பதில் தந்திருக்கிறார். எப்படி? கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா? ஒரு தளத்தின் மேல் விளைந்த மூன்று கேள்விகள். இந்த மூன்று கேள்விகளுக்கே பதில் கொடுத்திருக்கிறார். எதை குறைத்து சொல்ல முடியும்? எதை கூட்டி சொல்ல முடியும்? கல்வியா, செல்வமா, வீரமா? அன்னையா, தந்தையா, தெய்வமா? கண்ணதாசன் அந்த பாடலில் என்ன சொல்லுகிறார்? பல வியாக்கியானங்களை சொல்லுகிறார். எப்படி? படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா? படித்தவன் கருத்தெல்லாம் சபையேறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா? படித்தவன் படைத்தவன் யாராயினும் பலம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா? இப்படி எல்லாம் வியாக்கியானம் பண்ணி அந்த பாட்டுல என்ன சொல்ல வர்றாரு? ஒன்றுக்குள் ஒன்றாகி கருவானது, ஒன்றில்லாமல் மற்றொன்றும் கிடையாது என்று என்ன அழகாக சொல்லியிருக்கிறார். ஆக ஒரு தளத்தின் மேல் எழுப்பப்பட்ட இந்த விடை காண முடியாத மூன்று கேள்விகளுக்கு அவர் விடை கண்டிருக்கிறார் என்றால், இது ஒரு தளத்தின் மேல் எழுப்பப்பட்ட இரண்டு கேள்விகள் தான் இசையா மொழியா என்பது. ஒன்றில்லாமல் மற்றொன்று கிடையாது, ஒன்றுக்குள் ஒன்று உருவானது. ஆனா பிரபஞ்சம் பூத்த விதமே ஒன்றிலிருந்து தானே பல, பலவும் ஒன்றிலிருந்து தானே. இதில் எப்படி ஒன்று இன்னொன்றோடு முரண்பட்டு விட முடியும், வேறுபட்ட முடியும்? ஆன்மீக உலகம் நமக்கு எடுத்துச் சொல்வதெல்லாம் துவைதம் அத்வைதம் மூலமாக, விசிஷ்டாத்வைதம் மூலமாக நமக்கு எடுத்துச் சொல்வதெல்லாம் ஒன்றிலிருந்து பல. இந்த பலவும் ஒன்றிலிருந்துதான், ஒன்றோடு ஒன்று இரண்டர கலந்தது என்று. ஆக பிரபஞ்சத்தில் பூத்த அனைத்துமே ஒன்றோடு ஒன்று கலந்தது என்பதால் இசையும் மொழியும் எப்படி வேறாகி விட முடியும்? இப்போ வறுமை நிறம் சிகப்புன்னு ஒரு படம், இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் டைரக்ஷன், மெல்லிசை மாமன்னர் MSV இசையமைப்பாளர், கவியரசர் கண்ணதாசன் பாட ஆசிரியர். இவங்க இசைக்கோர்ப்பு பணியில அந்தரங்கத்துக்குள்ள நடக்கிறத அப்படியே பாடல் வாயிலாக அம்பலப்படுத்தினாங்க. எப்படி? பொதுவா ஒரு இசையமைப்பாளர் ஒரு தத்தகாரம் சொல்வாரு, அதற்கு உடனே பாடலாசிரியர் வார்த்தைகளை நிரப்புவாரு. உதாரணமா சொல்ல போனா, தான நன்னா நான நன்னா தானா நானா, அவர் உடனே ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, இப்படி போகும். இல்லைன்னா பாடலாசிரியர் ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா என்று வார்த்தைகளை கொடுப்பார், மொழியை கொடுப்பார். உடனே ஹார்மோனியத்தில் அந்த ஸ்வரங்களின் மேல் ஏற்றி மெல்லிசை மாமன்னர் போன்ற இசையமைப்பாளர்கள் அந்த ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா என்கின்ற அந்த மொழியினை ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா என்று கொடுப்பார். இரண்டும் கலந்த போதுதானே அது இன்று நாள் வரை பாடப்படுகிறது. அப்படி இருக்க இசையில்லாமல் மொழியா, மொழி இல்லாமல் இசையா? வெறும் மொழிதான் என்றால் அது எப்படி பாட்டாகும்? அது கவிதை தானே. வெறும் இசைதான் என்றால் அது எப்படி பாட்டாகும்? வெறும் ராகம் தானே, வெறும் தாளம் தானே. இதையெல்லாம் வச்சு queen cobra மூலமா உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நானும் ஒரு பாட்டை கம்போஸ் பண்ணியிருக்கேன், ஒரு மெட்டு போட்டிருக்கேன், அதுல சில கருத்துக்களை கொட்டியிருக்கேன். இந்த பாடலை உங்களுக்கு கொடுத்தால், பாடினால் இசையா மொழியா என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இப்போ உங்கள் தோழர் எல்வி ஆதவன் நான் மொழிந்த மொழியினை கொண்ட ஒரு பாடலை இப்போது பாடுகிறேன். முதலே சொல்லிடுறேன், எனக்கு சரியா பாட வராது. நீங்க அதில் தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் நாம் பாடுகிற விதத்தை தள்ளுங்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஜீனியஸ் எல்லாம் பாடின உலகம். நான் சொல்ல வர கருத்து மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ராகம் தாளம் இணைந்தால் மட்டும் பாட்டால் ஒன்றும் பலனில்லை, கருத்தை அதிலே கலந்திடச் செய்தால் இசை என்று ஏதும் பெரிதில்லை. இது மொழி. ஆனால் இதையே ஒரு பண்ணினில் இணைத்தால், ராகம் தாளம் இணைந்தால் மட்டும் பாட்டால் ஒன்றும் பலனில்லை, கருத்தை அதிலே கலந்திடச் செய்தால் இசை என்று ஏதும் பெரிதில்லை அப்படின்னு ஒரு தொகையரா அல்லது பல்லவியின் வாயிலாக ஒரு கருத்தை உள்ள தள்ளி பாட்டை இப்படி தொடங்கணும்னு வச்சுக்கோங்க. விதிக்கும் மதிக்கும் வழக்கு நடந்த கதை ஒன்று சொல்வேன் கேளுங்கள். விதிக்கும் மதிக்கும் வழக்கு நடந்த கதை ஒன்று சொல்வேன் கேளுங்கள். நடுவில் இருக்கும் மனிதனின் வாழ்க்கை வேடிக்கையாவதை பாருங்கள். இந்த கருத்து இதை எந்த பண்ணில் சொல்வது? விதிக்கும் மதிக்கும் வழக்கு நடந்த கதை ஒன்று சொல்வேன் கேளுங்கள். நடுவில் இருக்கும் மனிதனின் வாழ்க்கை வேடிக்கையாவதை பாருங்கள். பாம்பென நினைத்து கம்பை எடுத்து அடிக்க சொன்னது மதியடா. பாம்புதான் கம்பு, கம்புதான் பாம்பு, மாறி போனதே விதியடா. முத்தை எடுக்க மூர்ச்சை அடக்கி கடலில் மூழ்கச் சொன்னது மதியடா. முத்தை எடுக்கும் முன்னே அவனும் மூர்ச்சை ஆகி போனான் விதியடா. இவள்தான் காதலி, அவளேதான் மனைவி என்று தேர்வு செய்ய சொன்னது மதியடா. தேர்வு தொடங்கும் முன்னே அவளும் உன்னை விட்டு ஓடி போனால் விதியடா. ஒன்றை நினைத்து அதுவே நடந்தால் கணக்காய் முடித்தது மதியடா. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று மாறி போனதே விதியடா.
விதியை நினைத்து மதியை மறந்தால் வாழ்க்கை எல்லாம் வீணடா. மதியை நினைத்து விதியை மறந்தால் அதுவும் கூட விதியடா. ஆக பாடலுக்குள், அந்த மொழிக்குள் ஏதோ ஒரு கருத்து. அந்த சுவையை மட்டும் வசனமாக சொன்னால், பாம்பனை நினைத்து கம்பை எடுத்து அடிக்க சொன்னது மதியடா, பாம்புதான் கம்பு, கம்புதான் பாம்பு, மாறி போனதே விதியடா. இப்படி சொன்னா அது எப்படி இருக்கு? கருத்து நல்லா இருக்கு, ஆனா அதுல ஏதோ ஒரு கவர்ச்சி குறையுது இல்ல. பாம்பனை நினைத்து கம்பை எடுத்து அடிக்க சொன்னது மதியடா, பாம்புதான் கம்பு, கம்புதான் பாம்பு, மாற்றி அமைத்ததே விதியடா. அப்போ ஒரு கருத்தினை சுமந்த மொழியானது ஒரு பண்ணோடு புறப்பட்டு வர வேண்டும். சரி, வெறும் பண்ண மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, தானன தன்ன நானன நன்ன தனன நானா தனனா தானன நன்னா தனன நானா தான நன்னனா தனனா, எத்தனை நாளைக்கு இதே சொல்லிக்கிட்டு இருப்போம்? அப்போ அங்கே இசையோடு மொழி ஏற வேண்டும், மொழியோடு இசை கலக்க வேண்டும். இசையும் மொழியும் இரண்டர கலக்கும் போதுதான் ஒரு பாடல் உயிர்ப்பிக்கப்படுகிறது, நீண்ட நாளைக்கு அது ஆயுள் பெறுகிறது. இதுல இசை பெரிதா மொழி பெரிதா என்கின்ற தேவையில்லாத வியாக்கியானங்களும் வாக்குவாதங்களும் அது தேவையில்லை. இறைவனின் படைப்பில், இயற்கையின் படைப்பில் எல்லாமே முக்கியத்துவம் உள்ளதுதான். அதைத்தானே கண்ணதாசன் சொன்னான், ஒன்றுக்குள் ஒன்றாகி கருவானது. இதுல எது பெருசு எது சிறுசுங்கக்கூடிய மேட்டர்லாம் வேண்டாம். என்ன, இறைவன் சிலரை மொழி கவிஞனாக்குகிறான், சிலரை இசை ஞானியாக்குகிறான். இருவரும் இணைய வேண்டும். இல்லை என்றால் எப்படி ஒரு பாடல் கிடைக்கும்? இல்லை என்றால் இந்த உயிரினங்களை எப்படி இத்தனை பாடல்களால் மயக்க முடியும்? ஆக இந்த எபிசோடு வாயிலாக இசையா மொழியா என்கின்ற தேவையில்லாத வாதங்கள் தேவையில்லை, அதற்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று கூறி இசைக்கலைஞனாக விளங்கக்கூடிய அனைவரையும், பாடல் ஆசிரியனாக விளங்கக்கூடிய அனைவரையும் நாம் வணங்கி அவர்களை வரவேற்று, அவர்கள் கலைஞர்கள் அடிக்கடி முரண்பட்டுக் கொள்வார்கள். கலைஞர்கள் படைப்பாளிகள் முரண்பட்டுக் கொள்வது இயற்கைதான், அது வெறும் இயற்கை வாதம் என்றே ஏற்றுக்கொண்டு கவிப்பேரரசர் வைரமுத்து, இசைஞானி இளையராஜா, கங்கை அமரன் இவர்கள் கூற்று எல்லாமே சரிதான். எல்லாமே ஒன்றை மெய்ப்பிப்பதற்குத்தான். ஒவ்வொருவரும் வேற வேற பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கிறாங்க என்பதை புரிந்து அவர்களை வணங்கி அவர்களையும் வாழ்த்தி நாம் சுபமாக விடைபெறலாமே. இசையா மொழியா என்று இன்னொரு கோணத்தில் வேறு எபிசோடிலும் பார்க்கலாமே. நன்றி. உங்கள் தோழர் எல்.வி. ஆதவன். வணக்கம்.